வெள்ளத்தாலையும் மண் சரிவாலையும் ஏற்பட்ட பாதிப்புகளை எதிர்கொள்றதுக்குன்னு சொல்லி 500 பில்லியன் ரூபாவுக்கான குறை நிரப்பு பிரேரணைக்கு இன்றைக்கு பாராளுமன்றம் அனுமதி கொடுத்திருக்கு. பாராளுமன்றத்தில் அது வந்து அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. வாக்கெடுப்பு இல்லாமல் இது நிறைவேற்றப்பட்டிருக்கு. இந்த வெள்ளம் பேரிடர் நிலைமை உருவான சந்தர்ப்பத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பல திட்டங்களை வந்து அறிவிச்சிருந்தார். நிவாரணம், நட்டஈடுன்னு சொல்லி அறிவிக்கப்பட்டிருந்தது. அந்த சந்தர்ப்பத்திலே எல்லாம் எதிர்க்கட்சிகள் சுமத்தின ஒரு குற்றச்சாட்டு தான் 50 லட்சம் ரூபாய், 1 கோடி ரூபான்னு சொல்லி எல்லாம் நட்டஈடு அறிவிக்கப்படுது, இதெல்லாம் நடைமுறையில் சாத்தியமே கிடையாது, எப்படி கொடுக்க முடியும், எங்கிருந்து பணம் கிடைக்கும்னு சொல்லி எதிர்க்கட்சிகள் நிறைய கேள்விகள் எழுப்பியிருந்தது. அதுக்கான ஒரு தெளிவான பதில் இன்றைக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால கொடுக்கப்பட்டிருக்கு. யார் யாருக்கு எவ்வளவு எப்படி எந்த காலத்துக்குள்ள கொடுக்கப்படும்ன்றதுக்கான முழுமையான விளக்கம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால இன்றைக்கு பாராளுமன்றத்தில் கொடுக்கப்பட்டிருந்தது. அதெல்லாம் என்னன்றதை ஒவ்வொன்றா விளக்கமா தெளிவா பார்த்துடலாம். அடுத்த வருஷத்துக்கான 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் ஏற்கனவே நிறைவேற்றப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகுதான் இந்த வெள்ளப்பெருக்கு, மண் சரிவு, பேரிடர் நிலைமை உருவாகி இருந்தது. அதை எதிர்கொள்றதுக்கு சொல்லி 500 பில்லியன் ரூபாவுக்கான ஒரு குறை நிரப்பு பிரேரணையை அரசாங்கம் கொண்டு வந்திருந்தது. இன்றைக்கு அது வாக்கெடுப்பு இல்லாம நிறைவேற்றப்பட்டிருக்கு. உண்மையிலேயே கோடிக்கணக்கில் செலவு செய்யப்பட இருக்கு. 10,000 கோடி ரூபாய் வீடுகளை புனரமைக்கிறதுக்கு, 25,000 கோடி ரூபாய் உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துறதுக்கு, 15,000 கோடி ரூபாய் வாழ்வாதாரத்தை கட்டியெழுப்புறதுக்குன்னு சொல்லி பணம் ஒவ்வொரு அடிப்படையில் செலவு செய்யப்பட இருக்கு. இதுக்கான பணம் எங்கிருந்து கிடைக்கும் சொல்லி எதிர்க்கட்சிகள் ஒரு கேள்வியை முன் வச்சிருந்தது. நிவாரண திட்டங்கள் அறிவிக்கப்பட்டது, பணத்தை வந்து அரசாங்கம் எங்கிருந்து பெற்றுக்கொள்ளும் என்ற ஒரு கேள்வி இருந்தது. இதையும் தவிர இந்த அளவு கோடிக்கணக்கில் செலவு செய்யற சந்தர்ப்பத்தில் ஒரு மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடி ஏப்ரல் மாதத்தில் உருவாகலாம் என்ற மாதிரியான விமர்சனமும் முன்வைக்கப்பட்டிருந்தது. அதுக்கான ஒரு தெளிவான பதிலை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கொடுத்திருக்கிறார். அரசாங்கத்தினுடைய கையிருப்புன்றது 1.2 ட்ரில்லியன் ரூபாவா உயர்வடைஞ்சிருக்கு. 1202 பில்லியன் ரூபாய், 1202 பில்லியன் ரூபாய் அரசாங்கத்தினுடைய கையிருப்பு, அதாவது கேஷ் பஃபர் சொல்லி எங்களோட கையில இருக்கிற செலவு செய்யறதுக்கான பணம் என்ற அடிப்படையில் அரசாங்கத்தினுடைய கையில இருக்கிற பணம் 1.2 ட்ரில்லியன் ரூபாய். ருபீஸ்ல இருக்கிற இந்த பணத்தை வந்து எந்த சந்தர்ப்பத்தில் வேணும்னாலும் செலவு செய்ய முடியும். அதுல இருந்து 500 பில்லியன் ரூபாய் எடுக்கிறதுக்கு இன்னைக்கு பாராளுமன்றத்தினுடைய அனுமதி கிடைச்சிருக்கு. வரலாற்றில் இல்லாத அளவுக்கு அரசாங்கத்தினுடைய வருமானம், அரச வருமானம் அதிகரிச்சிருக்கிற ஒரு வருஷமா இது பதிவாகி இருந்தது. கடந்த காலங்களோட ஒப்பிடுற சந்தர்ப்பத்தில் வந்து அரசாங்கத்தினுடைய கையிருப்பு இந்த அளவுக்கு கூடியிருக்கிற ஒரு முதல் சந்தர்ப்பம், பல வருஷங்களுக்கு பிறகு ஒரு முதல் சந்தர்ப்பமா இது பதிவாகி இருக்குன்னு சொல்லியும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஒரு விளக்கம் கொடுத்திருந்தார். அந்த பணத்திலிருந்து தான் இப்ப பேரிடர் நிலைமை எதிர்கொள்றதுக்கான 500 பில்லியன் ரூபான்றது செலவு செய்யப்பட இருக்கு. இந்த மாதிரி பணம் செலவு செய்யப்பட்டதும் ஒரு நெருக்கடி உருவாக முடியும், ஏப்ரல் மாதத்துல மிகப்பெரிய பொருளாதார வீழ்ச்சி உருவாகலாம் என்ற மாதிரியும் சில எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் விமர்சனமான கருத்துக்களை முன் வச்சிருந்தாங்க. அந்த மாதிரியான எந்த விதமான ஆபத்துகளும் ஏற்படாது, அதை எதிர்கொள்றதுக்கான இயலுமை அரசாங்கத்துக்கு இதுக்கு ஒரு பொருளாதார ஸ்திரத்தன்மை இருக்கிறதால தான் இந்த அளவுக்கு பணத்தை ஒதுக்க முடிஞ்சிருக்குன்னு சொல்லியும் ஜனாதிபதி விளக்கம் கொடுத்திருந்தார். இதனால ஏற்பட போறதா சொல்லப்படுத இன்னும் ஒரு பாதகமான நிலைமைன்னு சொல்லி சுட்டி காட்டப்படுற விஷயம்தான் ரூபாவினுடைய பெறுமதி வீழ்ச்சி அடையலாம் என்றது. 500 பில்லியன் ரூபா ருபீஸ்ல ரூபாவுல செலவு செய்யப்பட்டாலும் கூட சில செலவுகளுக்குன்னு சொல்லி சில பொருட்களை இறக்குமதி செய்யறதுக்குன்னு சொல்லி டாலர்ல செலவு செய்ய வேண்டி இருக்கும். அப்ப டாலர் வந்து அதிகமா தேவைப்படும். டாலர் அதிகமா தேவைப்படுற சந்தர்ப்பத்தில், டாலருக்கான கேள்வி அதிகரிக்கிற சந்தர்ப்பத்தில் டாலரினுடைய பெறுமதி கூடும், ரூபாவினுடைய பெறுமதி வீழ்ச்சி அடையும். இது சாதாரணமான ஒரு தியரி. அதை எதிர்கொள்றதுக்கு அரசாங்கத்திட்ட இருக்கிற ஒரு திட்டம் சம்பந்தமாகவும் ஜனாதிபதி தெளிவுபடுத்தி இருந்தார். டாலர்லையும் செலவு செய்ய வேண்டியிருக்கும். அதை ஈடு செய்யறதுக்குன்னு சொல்லி உலக வங்கிட்ட இருந்தும் ஆசிய அபிவிருத்தி வங்கிட்ட இருந்தும் IMF இருந்தும் கடன் கிடைக்குது, டாலர்ல அந்த பணம் கிடைக்கும். அதனால அந்த மாதிரியான ஒரு நெருக்கடி கடைசி வரைக்கும் உருவாகாது என்றது அரசாங்கத்தினுடைய நம்பிக்கை, ஜனாதிபதியினுடைய நம்பிக்கை. நிவாரணம் யார் யாருக்கு எந்த அடிப்படையில் எப்ப கிடைக்கும் என்றதை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்றைக்கு திரும்பவும் பாராளுமன்றத்தில் தெளிவுபடுத்தி இருக்கிறார். இந்த பணம் கட்டாயம் கிடைக்கும், இது வெறுமனே வாக்குறுதிகள் மட்டும் கிடையாதுன்றது ஜனாதிபதியால் இன்றைக்கும் உறுதி செய்யப்பட்டிருக்கு. நடைமுறை ரீதியான சில சிக்கல்கள் காரணமா ஒரு தாமதம் இருக்கு. ஆனா பாதிக்கப்பட்டவர்களுக்கு வீடுகளை துப்புரவு செய்யறதுக்கான 25,000 ரூபாய் கொடுப்பனவு எதிர்வரும் சில நாட்களுக்குள்ள கொடுத்து முடிக்கப்படும் சொல்லி ஜனாதிபதி இன்னைக்கு அறிவிச்சிருக்கிறார். வீடுகளை இழந்திருக்கிறவர்களுக்கு கொடுக்கப்படுற பணம் சம்பந்தமாகவும் திரும்ப தெளிவுபடுத்தப்பட்டிருந்தது. மொத்தம் 17,648 குடும்பங்கள் இருக்கிறாங்க. தங்களுடைய வீடுகளை முற்றா இழந்திருக்கிறவங்க, வீடுகளுக்கு திரும்ப முடியாம இருக்கிறவங்க, அபாயமான பிரதேசம் சொல்லி அடையாளப்படுத்தப்பட்ட குடும்பங்கள் சொல்லி பார்க்கிற நேரத்துல 17,648 குடும்பங்கள் இருக்கிறாங்க. இந்த குடும்பங்களுக்குன்னு சொல்லி ஜனவரி மாதத்துல இருந்து 3 மாதங்களுக்கு குடும்பத்தினுடைய செலவுகளை சமாளிக்கிறதுக்காக 50,000 ரூபாய் கொடுப்பனவு கொடுக்க இருக்குது, குடும்பத்தினுடைய செலவுகளுக்கு சொல்லி மட்டும். இன்னும் 3 மாதங்களுக்கு வீட்டுக்கான வாடகைன்ற அடிப்படையிலையும் 25,000 ரூபாய் கொடுப்பனவு கொடுக்கப்பட்டிருக்கு. வீடை முற்றா இழந்திருக்கிறவங்க இல்லாட்டி NBRO தேசிய கட்டிட ஆய்வு நிறுவனம் ஒரு அபாய எச்சரிக்கை விடுத்திருக்கும்னு சொன்னா அந்த பிரதேசத்துக்கு, அந்த பகுதிக்கு, வீட்டுக்கு வீடு சேதமடையாம அந்த வீடு இருந்தாலும் கூட அந்த இடத்துக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி ஒரு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்குமா இருந்தால் அவர்களுக்கும் 3 மாதங்களுக்கு செலவுகளுக்கு சொல்லி 50,000 ரூபாய் கொடுக்கப்பட இருக்கு. 3 மாதங்களுக்கு மேலதிகமா 25,000 ரூபாவும் கொடுக்கப்பட இருக்கு. வீடுகள் இல்லாம எங்கேயாவது தற்காலிகமான ஒரு இடத்துல தங்கி இருக்கிறவர்களுக்கு வீட்டு வாடகை என்ற அடிப்படையில் அந்த நபர் வந்து உறவினரோட வீட்டுல தங்கி இருந்தாலும் கூட 3 மாதங்களுக்கு தலா 25,000 ரூபாய் கொடுப்பனவு கொடுக்கப்படும் சொல்லியும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க திரும்பவும் இன்னைக்கு பாராளுமன்றத்தில் அறிவிச்சிருக்கிறார். இந்த கிட்டத்தட்ட 18,000 குடும்பங்களையும் பாதுகாப்பான இடங்கள்ல குடியேற்றதுக்கான செயற்பாடுன்றது உடனடியாக முடிக்க முடியாது. ஆனா 2027ஆம் ஆண்டு ஆகிற நேரத்துல இந்த குடும்பங்கள் எல்லாருமே பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றப்படுவாங்கன்ற ஒரு வாக்குறுதியும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால கொடுக்கப்பட்டிருக்கு. விவசாயத்துறை சம்பந்தமான கொடுப்பனவுகளை பொறுத்த வரைக்கும் நெல், சோளம், நிலக்கடலை, தானிய வகைகள் சேதமடைஞ்சிருக்கிற விவசாயிகளுக்கு ஒரு ஹெக்டேருக்கு 1.5 லட்சம் ரூபாய், 1,50,000 ரூபாய் கொடுப்பனவு கிடைக்கிறதுக்கு அடுத்த கிழமையே விவசாயிகளுக்கு கிடைக்கும் சொல்லியும் ஜனாதிபதி அறிவிச்சிருக்கிறார். மரக்கறி செய்கையில் ஈடுபட்டிருக்கிற நபர்களுக்கும் ஒரு ஹெக்டேருக்கு அழிவடைஞ்சிருக்கிறவர்களுக்கு 2 லட்சம் ரூபாய் நட்டஈடும் கொடுக்கப்பட இருக்கு. கால்நடைகளுக்கு சொல்லியும் நட்டஈடு வந்து திரும்ப ஜனாதிபதியால் தெளிவுபடுத்தப்பட்டிருந்தது. 2 லட்சம் ரூபாய் என்ற அடிப்படையில பசுக்களுக்கான கொடுப்பனவு கொடுக்கப்பட இருக்கு. 10 பசுக்கள் வந்து வெள்ளத்தில் அடிச்சு போகப்பட்டிருக்குமா இருந்தா ஒரு நபருக்கு, கால்நடை வளர்ப்பாளராக இருக்கிற ஒரு நபருக்கு வந்து 20 லட்சம் ரூபாய் வரைக்கும் நட்டஈட பெற்றுக்கொள்ள முடியும். 10 பசுக்களுக்கு அதிகமா இருந்தாலும் கூட மேக்சிமம் அரசாங்கத்தால் கொடுக்கப்படுற நட்டஈட்டு தொகைன்றது 20 லட்சம் ரூபாய் வரைக்கும் அந்த நட்டஈடு கொடுக்கப்படும் சொல்லியும் அறிவிக்கப்பட்டிருக்கு. உள்நாட்டு மாடுகளுக்கு கொடுக்கப்படுற நட்டஈடு தொகை ஒரு மாட்டுக்கு வந்து 50,000 ரூபாய் என்ற அடிப்படையில 20 மாடுகளுக்கான நட்டஈடு கொடுக்கப்பட்டிருக்கு. 10 லட்சம் ரூபாய் வரைக்கும் உள்நாட்டு மாடுகளுக்கான பசுக்களுக்கான நட்டஈடும் அறிவிக்கப்பட்டிருக்கு. ஆடுகள் வெள்ளத்துல அடிச்சு போகப்பட்டிருக்குமா இருந்தா, உயிரிழந்திருக்குமா இருந்தா ஒரு ஆட்டுக்கு 20,000 ரூபாய் என்ற அடிப்படையில 20 ஆடுகளுக்கு 4 லட்சம் ரூபாய் வரைக்கும் நட்டஈட பெற்றுக்கொள்ள முடியும். கோழி பண்ணைகள் வச்சிருக்கிற நபர்களுக்கு 2 பிரிவுகளின் கீழே நட்டஈடு அறிவிக்கப்பட்டிருக்கு. லேயர் கோழிகள் இருக்கிற நபர்களுக்கு ஒரு கோழிக்கு 500 ரூபாய் என்ற அடிப்படையில 2000 கோழிகள் வரைக்கும் நட்டஈட பெற்றுக்கொள்ள முடியும். பிராய்லர் கோழிகள் அழிவடைஞ்சிருக்குமா இருந்தா, உயிரிழந்திருக்குமா இருந்தா 250 ரூபாய் என்ற அடிப்படையில 4000 கோழிகள் வரைக்கும் நட்டஈட பெற்றுக்கொள்ள முடியும் சொல்லியும் ஜனாதிபதி இன்றைக்கு அறிவிச்சிருக்கிறார். மீனவர்கள் சம்பந்தமாகவும் தனியாக அறிவிக்கப்பட்டிருந்தது. மீனவர்களினுடைய காப்புறுதி என்ற அடிப்படையிலையும் படகுகள் சேதமடைஞ்சிருக்கிற நபர்களுக்கு காப்புறுதி நிறுவனங்கள் ஒரு தொகையை வந்து நட்டஈடா காப்புறுதி என்ற அடிப்படையில கொடுக்கும். அந்த பணத்தோட சேர்த்து ஒரு படகை வாங்குறதுக்கு எவ்வளவு பணம் மிச்சமா தேவைப்படுதோ அந்த பணத்தை அரசாங்கம் செலுத்தும். அரசாங்கத்தினுடைய சீனோர் நிறுவனத்துக்கு இந்த பொறுப்பு வந்து ஒப்படைக்கப்பட்டிருக்கு. மீனவர்களோட கைகளுக்கு நேரடியாக பணம் கொடுக்கப்படாம படகுக்கு அந்த பணம் பயன்படுத்தப்படணும் என்ற அடிப்படையில் அரசு நிறுவனம் சீனோர் நிறுவனம் இதை பொறுப்பேற்றுக் கொண்டு படகுகள் நேரடியாக மீனவர்களுக்கு பெற்றுக் கொடுக்கப்படும் என்ற வாக்குறுதியும் கொடுக்கப்பட்டிருக்கு. வலைகள் சேதமடைஞ்சிருக்குமா இருந்தா 1 லட்சம் ரூபாய் வரைக்கும் நட்ட ஈடு வந்து மீனவர்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. பாடசாலை மாணவர்களுக்கு சொல்லி அறிவிக்கப்பட்டிருந்த 25,000 ரூபாய் இந்த கொடுப்பனவும் வந்து நடைமுறை சாத்தியம் கிடையாது, இது கொடுக்கப்படாது என்ற மாதிரியும் சில எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் கடந்த நாட்கள்ல வந்து விமர்சிச்சிருந்தாங்க. அதையும் ஜனாதிபதி இன்றைக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறார். அடுத்த பாடசாலை தவணை ஆரம்பிக்கிறதுக்கு முதல்ல மாணவர்களுக்கு இந்த 25,000 ரூபாய் கொடுப்பனவு கொடுக்கப்படும். இந்த தரவுகளை பெற்றுக்கொள்ற சந்தர்ப்பத்தில் பாடசாலை அதிபர்கள் மூலமா பெற்றுக்கொள்ள முடியாம இருக்கு. இதனால கிராம உத்தியோகத்தர்கள்ட்ட இருந்து இந்த தரவுகளும் பெற்றுக் கொள்ளப்படும். அதன் மூலமா 25,000 ரூபாய் பாடசாலை மாணவர்களுக்கான கொடுப்பனவு கட்டாயம் கிடைக்கும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாதுன்னு சொல்லியும் இன்னைக்கு ஜனாதிபதி அறிவிச்சிருந்தாரு. வர்த்தக செயற்பாடுகள் சேதமடைஞ்சிருக்கிற நபர்கள்னு சொல்லி 9600 பேரினுடைய விவரங்கள் அரசாங்கத்துக்கு கிடைச்சிருக்கு. இந்த நபர்களுக்கு முதல் கட்டமா தங்களோட வர்த்தக செயற்பாடுகள் ஆரம்பிக்கிறதுக்குன்னு சொல்லி 2 லட்சம் ரூபாய் நட்டஈடு கொடுக்கப்படும் என்ற விஷயமும் இன்றைக்கு ஜனாதிபதியால் அறிவிக்கப்பட்டிருந்தது. தொழில் அமைச்சுக்கு அதுக்கான பணம் ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருக்கு. எதிர்வரும் நாட்களுக்குள்ள அந்த செயற்பாடுகள் முடிவுக்கு வரும் சொல்லியும் எதிர்பார்க்கப்படுது. இது வர்த்தக செயற்பாடுகளை ஆரம்பிக்கிறதுக்கான முதல் கட்ட கொடுப்பனவு. ஒரு வர்த்தக செயற்பாடு முன்னெடுக்கப்பட்ட வர்த்தக கட்டடம் இருக்குமா இருந்தா, ஒரு பில்டிங் சேதமடைஞ்சிருக்குமா இருந்தா முதல் கட்டமா 5 லட்சம் ரூபாய் நட்டஈடு கொடுக்கப்படும். 5 லட்சம் ரூபாவை விட சேதம் அதிகமானது சொல்லி யாராவது ஒரு உரிமையாளர் கோர்ற சந்தர்ப்பத்துல ஒரு மதிப்பீட்டு அறிக்கை செய்யப்படும். அந்த மதிப்பீட்டு அறிக்கைக்கு அமைய 50 லட்சம் ரூபாய் வரைக்கும் நட்டஈடை பெற்றுக்கொள்ள முடியும், அதுக்கான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படும் சொல்லியும் அன்னைக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவிச்சிருந்தார். வெள்ளம் மண் சரிவால் ஏற்பட்டிருக்கிற சேத விவரம் சம்பந்தமான ஒரு முழுமையான அறிக்கை வந்து வார திங்கட்கிழமை அரசாங்கத்தில் ஒப்படைக்கப்படும் சொல்லி எதிர்பார்க்கப்படுது. ஒரு மதிப்பீட்டு அறிக்கை என்ற அடிப்படையில முதல் கட்டமா அந்த அறிக்கை வந்து அரசாங்கத்துக்கு கிடைக்கிறதுக்கு, அதுக்கு பிறகு ஒட்டுமொத்தமா எந்த அளவுக்கு சேதம் ஏற்பட்டிருக்கின்றதுக்கான முழுமையான தரவுகள் வெளிவரும். 500 பில்லியன் ரூபாய் அரசாங்கம் இந்த பேரிடர் நிலைமையை எதிர்கொள்றதுக்குன்னு சொல்லி செலவு செய்யப்பட இருக்கு. அரசாங்கத்தினுடைய திட்டங்கள் இந்த மாதிரி தான் முன்னெடுக்கப்பட இருக்குன்னு சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெளிவுபடுத்தி இருக்கிறாரு. பாதிக்கப்பட்டிருக்கிற நபர்கள் யாரா இருந்தாலும் எந்த விதமான வித்தியாசமும் இல்லாம நேரடியா அந்த நபர்களுக்கு உதவிகள் போய் சேரும். இது வெறும் வாக்குறுதிகள் கிடையாது என்ற விஷயம் திரும்பவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால தெளிவுபடுத்தப்பட்டிருக்கு. அந்த நிவாரணம் நட்டஈடு விரைவிலேயே போய் சேர வேண்டியதும் முக்கியமானது. என்ன நடக்கும் என்றதை நாங்க பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த நட்டஈடு நிவாரணம் சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.